நண்பர்களே, healer baskar ஆகிய நான் 21 வருடமாக 21 விதமான தலைப்புகளில் வகுப்பெடுத்துட்டு இருக்கேங்க. அந்த 21 விஷயத்தை 21 நாளில் 21 மணி நேரத்தில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. உடல், மனம், கல்வி, அரசியல், சுயசார்பு வாழ்க்கை, இப்படி 21 டாபிக்ல இருக்கிற எல்லா உண்மைகளையும் புரிய வைக்கிறதுக்காக ஒரு அருமையான வகுப்புங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. 21 நாள்ல ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான், ஆனா உங்களுக்கு அதுக்குள்ள இவ்வளவு ரகசியம் இருக்கா, இந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த வகுப்பு இருக்கும். இந்த வகுப்புக்கு பெயர் நிஷ்டை 21 நாள் வாழ்வியல் சவால், Nishtha 21 days lifestyle challenge.
இந்த வகுப்பு மார்ச் 1 முதல் மார்ச் 21ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புக்கு கட்டணம் 500 ரூபாய். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல இல்லை ஈவெண்ட்டுங்கிற இடத்துல வந்து நீங்கள் நிஷ்டை 21 டேஸ் அப்படின்னு சர்ச் பண்ணி 500 ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். இந்த வகுப்பு வித்தியாசமாக உங்களுக்கு ஒளிபரப்படுங்க. அதாவதுங்க, வழக்கமாக ஒரு வகுப்பு அப்படின்னு இருந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் மட்டும்தான் ஆன்லைனில் காட்ட முடியும். இந்த வகுப்பு வித்தியாசமாக ஒரே நாளில் 4 நேரத்தில் ஒளிபரப்பாகும். உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கோ நீங்கள் கலந்துக்கலாம். காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இந்த 4 நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் சூட்டபுளாக இருக்கோ, எந்த நேரத்தில் நீங்கள் ஓய்வாக இருப்பீங்க, கலந்துக்க முடியுமோ அந்த நேரத்தில் கலந்துக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. Healer baskar ஆகிய நான் 21 வருடமாக யூடியூபுங்கிறது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இருந்து நான் பேசிட்டு இருக்கிறேங்க. 21 வருடமாக 21 தலைப்புகளில் புரிதலை ஏற்படுத்தி வருகிறேன். அந்த 21 விஷயத்தையும் 21 மணி நேரத்தில் 21 நாளில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது எனது விருப்பங்க. எனவே தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே நம்ம வகுப்பில் கலந்து பயன்பெற்றிருக்கிற நண்பர்கள், உங்கள் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அன்பர்கள், கூட இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது இந்த வகுப்பை கொண்டு போய் சேர்த்திருக்கேன். இதுதாங்க வாழ்க்கை லட்சியம். எப்படியாவது ஊரில் உள்ள எல்லா நல்ல விஷயத்தையும் எல்லாரும் கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் நமது நோக்கம். எனவே நிஷ்டை 21 நாள் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.